ஒரு சின்ன பையன் தன்னோட தாத்தா கிட்ட வாழ்க்கையில எப்படி வெற்றி அடைகிறதுன்னு கேட்டான். அந்த தாத்தா 2 மரக்கன்றுகளை எடுத்துட்டு வந்தாரு. ஒரு மரக்கன்றை வீட்டுக்குள்ள தொட்டியில நட்டு வச்சாரு. இன்னொரு மரக்கன்றை வீட்டுக்கு வெளியில தோட்டத்துல நட்டு வச்சாரு. இந்த 2 செடியில எது நல்லா வளரும்னு நீ நினைக்கிற அப்படின்னு தாத்தா கேட்டாரு. அந்த சின்ன பையன் கொஞ்சம் யோசிச்சுட்டு, வீட்டுக்குள்ள இருக்கிற செடி தான் நல்லா வளரும்னு நான் நினைக்கிறேன் தாத்தா. ஏன்னா வெளியில இருக்கிற செடிக்கு புயல், வெயில், மழை, விலங்குகள் கிட்ட இருந்தெல்லாம் ஆபத்து இருக்குது அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறமா அந்த பையன் ஊருக்கு கிளம்பி போயிட்டான். 4 வருஷத்துக்கு அப்புறமா திரும்பி வந்த அந்த பையனுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா தோட்டத்துல வச்சிருந்த செடி தான் இப்ப ரொம்பவும் நல்லா பெரிய மரமா வளர்ந்துருந்துச்சு. எப்படி அப்படின்னு அவன் கேட்டான். தாத்தா சொன்னாரு, வெளியில இருக்கிற இந்த செடி புயல், வெயில், மழை கிட்ட இருந்தெல்லாம் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக தன்னோட வேர்களை நல்லா ஆழமா வளர விட்டுச்சு. நம்மளும் நம்மளோட வாழ்க்கையில வர தடைகளை பார்த்து பயப்படாம நேருக்கு நேர் நின்று சமாளிச்சோன்னா நம்மளை நாமளே பலப்படுத்திக்கிட்டு வெற்றி அடைவோன்னு சொன்னாரு.